வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல் வீடியோனா, ஒரு மத்தி மீன் வறுவலுங்க. மூத்தார்ச்சியார்ட்ட ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோம் நேற்றுக்கு காமிச்ச வீடியோவில்னா. அதை வந்து கொஞ்சமாக அலசிட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நான் என்ன பண்ணுவேங்க, தனி மல்லித்தூள் கொஞ்சம் சேர்ப்பேன். தனி மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கையெல்லாம் விட வேணாம், அப்படியே குலுக்கிக்கிறங்க. கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க, தெளிச்சுக்குங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா அப்படி குலுக்கி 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 கல்லுப்பு தாங்க அப்படியே சாந்துருங்க. நம்ம குலுக்கிறதுல நல்லா குலுக்கிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து 100 குலுக்கு குலுக்கி அப்படியே மூடி வைங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம வறுக்கிறதுக்கான செமையான மீன் ரெடி ஆயிரும். நம்ம மத்தி மீன் வந்து அருமையாக பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ எண்ணெய் சூடானோடனே நம்ம ஒரு ஒரு பீஸாக ஒரு ஒரு மீனாக எடுத்து போடுவோம். இது உடையாதுங்க, அவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு சாப்பிட ஒரு முள் தாங்க நடுவில் இருக்கும். ஆனால் அந்த முள்ளை எடுத்துட்டோம்னா ஒன்றுமே இருக்காதுங்க. சின்ன சின்ன முள் தான், ஒன்றுமே செய்யாது, நல்லா சாப்பிட்லாம் மொறு மொறுன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த முள். அந்த மீன் கொஞ்சம் வெந்த உடனே நம்ம கரண்டியை வச்சு அப்படியே திருப்பி கொடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக பிரண்டுக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு எடுக்கணுங்க அந்த மீன் மட்டும். மொறு மொறுன்னு எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. நான் எப்போதுமே இதை மொறு மொறுப்பாக தான் வறுப்பேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு முறை வறுத்து பாருங்கள். இது வந்து ரொம்ப சீப்பாகவும் கிடைக்குங்க. எங்கள் மீன்கார மூத்தார்ச்சியார் நிறையா கொடுப்பார் மத்தி மீன் வாங்கினோம்னா. பாருங்க, மொறு மொறுன்னு ஒரு வாட்டி பரட்டினாவே மொறு மொறுப்பு வந்துடும். ஒன்று ஒன்றா நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பாருங்கள், பொரித்து எடுத்த மீன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்குங்க, சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி.